இன்றைய வகுப்பில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம், அதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். சுதேசி இயக்கம் தமிழ்நாட்டில் எப்படி தொடங்கப்பட்டது, என்னென்ன விளைவுகளை உண்டாக்கியது, என்னென்ன சம்பவங்கள் நடந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயில் தெரிஞ்சுக்க போகிறோம். சுதேசி இயக்கத்தை பற்றி ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குன்னு பார்த்தா புதிய சமச்சீர் புத்தகத்தில் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பில் இருக்குது. பழைய சமச்சீர் புத்தகத்தில் 10ஆம் வகுப்பில் இருக்குது. எல்லா டேட்டாவையும் கம்பைன் பண்ணி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் எப்படி தொடங்கப்பட்டதுன்னா, வங்கப்பிரிவினை 1905 நடைபெற்றிருக்கும். அதனுடைய எதிரொலியாக தான் தமிழ்நாட்டிலையும் சுதேசி இயக்கம் தொடங்கப்பட்டிருக்கு. சுதேசி இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஏரியா ரொம்ப ஃபேமஸாக இருந்ததுன்னு பார்த்தா திருநெல்வேலி ஏரியா தாங்க. ஏன்னா இங்கே தான் வ.உ. சிதம்பரனார் இருந்தார், சுப்பிரமணிய சிவாய் இருந்தார், பத்மநாபர் இருந்தார், மகாகவி பாரதியார் இருந்தார். ஸோ முக்கியமான தலைவர்கள்லாம் எங்கே இருந்தாங்கன்னு பார்த்தா திருநெல்வேலி பக்கம் தான் இருந்தாங்க. அதனால் சுதேசி இயக்க காலத்தில் திருநெல்வேலி ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. குறிப்பாக சென்னையிலையும் சுதேசி இயக்கம் நடைபெற்றிருக்குதுங்க. குறிப்பாக என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் மெரினா கடற்கரை, அதே மாதிரி மூர் மார்க்கெட், இந்த ரெண்டு இடத்துலையும் வந்து சுதேசி கூட்டங்கள் நடைபெறுறது ரொம்ப வழக்கமாகவே இருந்திருக்கு. குறிப்பாக தமிழ்நாட்டில் மாணவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஐரோப்பியர்களை பார்த்துட்டா அவங்கள கிண்டல் பண்ணுறதுக்காக வந்தே மாதரம் வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐரோப்பியரை பார்த்துட்டாவே வந்தே மாதரம் அப்படின்னு சொல்லுவாங்களாம். எதுக்குன்னா அவங்களுடைய தேசப்பற்றை வெளிப்படுத்துவதற்காக. அடுத்தது தமிழ்நாட்டில் சுதேசி இயக்கம் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் நினைவுக்கு வர்றவர் வ.உ. சிதம்பரனார். அவருடைய வரலாறை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இவருடைய வரலாறை பார்க்க போகிறோம். அப்புறமேட்டுக்கு சுப்பிரமணிய சிவா, அப்புறமேட்டுக்கு மகாகவி பாரதியார். 3 பேரோட முடிஞ்சு போயிருங்க. சுதேசி இயக்கம் சொன்னாவே இந்த 3 பேர் தான் தமிழ்நாட்டில் முக்கியமான தலைவர்கள். வ.உ. சிதம்பரனார் இவரை பற்றி சொல்லணுன்னா 1872 செப்டம்பர் 5ஆம் தேதி ஒட்டப்பிடாரம் அப்படிங்கிற இடத்துல பிறந்திருக்காருங்க. இவர் 1907 சூரத் மாநாடு நடந்திருக்கும், இந்திய தேசிய காங்கிரஸுடைய மாநாடு. அந்த மாநாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் கலந்துக்குவார். கலந்துக்கிட்டு தீவிர தேசியவாதிகளுக்கு ஆதரவாக இவர் செயல்படுவார். அதனுடைய எதிரொலியாக தான் இவர் என்ன பண்ணியிருப்பார்னா SSNC அப்படிங்கிறத உருவாக்கியிருப்பார். அதாவது ஸ்வதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி. அதாவது என்ன சொல்கிறாங்க தமிழில் வந்து சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம்னு சொல்லுவாங்க. இந்த நிறுவனத்தை உருவாக்குறாரு. எப்போ இந்த நிறுவனத்தை உருவாக்குறாரு அப்படின்னு பார்த்தா 1906 அக்டோபர் 16 ஒரு கூட்டு பங்கு நிறுவனம், அதாவது கூட்டு பங்கு நிறுவனமாக நிறுவனத்தை பதிவு பண்ணுறாரு. நிறுவனத்துக்கு மொத்த முதலீடு எவ்வளோன்னு பார்த்தா 10 லட்ச ரூபாங்க. 10 லட்ச ரூபாய் காசை 40,000 பங்காக பிரித்து ஒரு பங்குடைய ரேட்டு 25 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாப்புல. குறிப்பாக இந்த பங்குகளை யாருக்கு விற்கிறாங்கன்னு பார்த்தா ஐரோப்பியர்களுக்கெல்லாம் விற்கலை. இந்தியா, இலங்கை, மற்ற ஆசிய நாடு, அந்த நாட்டைச் சேர்ந்த மக்களுக்கு மட்டும்தான் இதோடைய உரிமையை வந்து விற்கிறாங்க. இந்த சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நிறுவனத்துடைய பெரும்பாலான பங்குகளை யார் வாங்கினாங்கன்னு பார்த்தா பாண்டித்துரை தேவர் அப்படிங்கிறவரும் ஹாஜி பக்கீர் முகமது அப்படிங்கிறவங்க தான் வாங்கியிருக்காங்க. இந்த 2 பேர் தான் மிகப்பெரிய பங்குதாரராக இருந்திருக்காங்க. அடுத்தது பணத்தை சேர்த்தியாச்சு. பணத்தை சேர்த்திட்டு கப்பலை வாங்குறாங்க. 2 நீராவி கப்பலை வாங்குறாங்க. அந்த கப்பலின் பெயர் SS Kalia, SS Lao. 2 கப்பலை வாங்கி தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே வந்து கப்பல் பயணத்தை விடுறாப்புல. இதை வட இந்திய செய்தித்தாள்கள்லாம் வந்து பாராட்டி எழுதியிருக்காங்க. அதாவது வட இந்தியாவில் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னு கேட்டால், நாங்கள் வந்து ஊதுபத்தி பண்ணுறோம், மெழுகுபத்தி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சின்ன சின்னதாக தான் எதிர்ப்பை காட்டியிருக்காங்க. ஆனால் தமிழன் முதல் முறையாக கப்பலையே வாங்கி ஆங்கில கவர்மெண்ட்டை எதிர்த்து விட்டுருக்கான் அப்படிங்கிற செய்தியை வட இந்திய செய்தித்தாள்கள் வந்து பாராட்டி எழுதி தள்ளுறாங்க. குறிப்பாக லோகமானிய திலகர், அதாவது பாலகங்காதர் திலகர் என்ன பண்ணுறாருன்னா, அவருடைய செய்தித்தாளான கேசரி, மராத்தா இதுலாம் வந்து சிறப்பாக எழுதுறாரு. இந்த மாதிரி வந்து கப்பலை வந்து ஒரு தமிழன் விட்டுருக்கான் அப்படிங்கிற செய்தியை. அதே மாதிரி அரவிந்த் கோஸ் என்ன பண்ணுறாருன்னா, இந்த முயற்சியை பாராட்டிட்டு அதோடு நிற்காம சுதேசி நீராவி கப்பல் நிறுவனத்தின் பங்குகள் விற்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காரு. ஸோ இப்படி வந்து சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம் ஆஹா ஓஹோன்னு போயிட்டு இருந்திருக்குங்க. இந்த சமயத்தில் தான் கோரல் நூற்பாலை வேலை நிறுத்தம் நடைபெறுது. எப்பன்னு பார்த்தா 1908 நடைபெறுது. எப்படி இந்த போராட்டம் உருவாகுது அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய வ.உ. சிதம்பரனார் சுப்பிரமணிய சிவா அப்படிங்கிறவரை மீட் பண்ணுறாரு. சுப்பிரமணிய சிவா யாருன்னு பார்த்தா இவரும் சுதந்திர போராட்ட வீரர். இவர் திண்டுக்கல் மாவட்டத்தில் வத்தலக்குண்டு அப்படிங்கிற ஏரியாவில் பிறந்தவர். ஆங்கிலேயருக்கு எதிராக தீவிரமாக செயல்பட்டவர். ஆங்கிலேயர் இவரை பலமுறை பிடிச்சி சிறையில் அடைச்சிருவாங்க. சிறையில் இருக்கும் பொழுது இவருக்கு தொழுநோய் வந்துருங்க. பாவம், தொழுநோயால் ரொம்ப அவதிப்பட்டிருப்பார். எங்கேயுமே நடக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டிருப்பார். அப்போ ரயிலில் போகலான்னு பார்த்தா இவருக்காகவே ஆங்கில அரசு ஒரு சட்டம் போட்டிருக்கும். என்ன சட்டம்னா, தொழு நோயாளிகள் ரயிலில் பயணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற சட்டம். அதனால் இவர் என்ன பண்ணியிருப்பார்னா, நடைப்பயணமாகவே நடந்து தமிழகம் முழுவதுமே சுற்றுப்பயணம் மேற்கொண்டு எல்லா ஏரியாவிலையுமே சுதந்திர போராட்டத்தை வளர்த்துருப்பாருங்க. இவர் நம்மளுடைய வ.உ. சிதம்பரனாருடைய நெருங்கிய நண்பராக மாறுவாங்க. 1907 பிப்ரவரி, மார்ச் இந்த மாதங்களில் தூத்துக்குடி கடற்கரையில் டெய்லியுமே மீட்டிங் போட்டு பேசுவாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம சுதேசி இயக்கத்தை வளர்க்கணும், ஆங்கிலேயரை எதிர்க்கணும் அப்படிங்கிற கருத்துக்களை வந்து டெய்லியுமே பேசிகிட்டே இருந்திருக்காங்க. இந்த சமயத்தில் என்ன நடந்திருக்குன்னா, கோரல் நூற்பாலை அப்படிங்கிற ஒரு நூற்பாலை இருந்திருக்குங்க திருநெல்வேலியில். அந்த நூற்பாலையில் தொழிலாளர்களுக்கு எதிராக ஆங்கில அரசு செயல்பட்டதுனால, குறிப்பாக வந்து காசையும் தரதில்லை, அதே மாதிரி அடக்குமுறையும் பண்ணதுனால அந்த தொழிலாளர்கள் மார்ச் மாதம் 1908 போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அதாவது ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. அந்த ஸ்ட்ரைக்குடைய முடிவில் ஆங்கில அரசு அடிபணியுது. அதாவது தொழிலாளருக்கு தேவையான உதவியெல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில அரசு அடிபணிச்சு வருது. இந்த போராட்டம் வந்து வெற்றி பெறுதுங்க. இந்த வெற்றியை வங்காளத்து செய்தி பத்திரிகைகள் கூட பாராட்டி எழுதியிருக்காங்க. என்ன எழுதியிருக்காங்கன்னா, கற்றறிந்த மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு இணைப்பை உருவாக்கியிருக்கு எது இந்த போராட்டம். இதுவே சுயராஜ்யத்தை நோக்கி எடுத்து வைக்கப்பட்ட உன்னதமான முதல் அடி அப்படின்னு சொல்லிட்டு வங்காள பத்திரிகையெல்லாம் இந்த போராட்டத்தை பெருமையாக பேசுகிறாங்க. அதே மாதிரி அரவிந்த் கோஸ் இவரும் வந்து அவருடைய பத்திரிகையான வந்தே மாதரம் அப்படிங்கிறதுல இந்த போராட்டத்தில் கிடைத்த ஒவ்வொரு தொழிலாளியின் வெற்றியும் நாட்டிற்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சொல்லி அரவிந்த் கோஸும் குறிப்பிட்டிருக்காருங்க. இப்படி இந்த போராட்டம் வந்து ரொம்ப ஃபேமஸாக வெற்றி அடைஞ்சிருச்சு. ஆனால் ஆங்கில அரசு சும்மா விடுமா? சும்மா விடாது. அவங்க வந்து டைம் பார்த்துட்டே இருந்தாங்க, எப்பயாவது மாட்டுவாங்க, அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கான ஒரு காலமும் கிடைச்சது. என்ன காலம் அப்படின்னு பார்த்தா பிபின் சந்திரபால். பிபின் சந்திரபால் வந்து வங்காளத்தை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணியிருப்பார்னா சுதேசி இயக்கத்தில் கலந்துருப்பார். சுதேசி இயக்கத்தில் கலந்துக்கிட்டதுனால இவரை பிடிச்சி என்ன பண்ணிடுவாங்கன்னா ஜெயிலில் போட்டுருவாங்க. 6 மாதம் சிறை தண்டனை கொடுத்துருவாங்க. யாருக்கு? பிபின் சந்திரபாலுக்கு. சிறை தண்டனை முடிஞ்சு அவர் 1908 மார்ச் 9ஆம் தேதி சிறையிலேருந்து வெளியே வருவார். வெளியே வந்த செய்தியை நம்ம தமிழ்நாட்டில் இருந்த சுதேசி இயக்க தலைவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாளை சுதேசி தினம் அப்படின்னு கொண்டாட முடிவு பண்ணுவாங்க. எந்த தினத்தை? அதாவது பிபின் சந்திரபால் வந்து விடுதலையானார் பார்த்தீங்களா, அந்த தினத்தை சுதேசி தினமாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க. எங்கே கொண்டாடலாம்னு முடிவு பண்ணியிருப்பாங்கன்னா திருநெல்வேலியில் கொண்டாடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஆங்கில அரசு இதுக்கெல்லாம் ஒத்துக்காது, அதெல்லாம் நான் வந்து பர்மிஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்றவாங்க. ஆனால் அந்த எதிர்ப்பை மீறி வ.உ. சிதம்பரனார், சுப்பிரமணிய சிவா, பத்மநாபர் இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த நாளை வந்து சுதேசி நாளாக கொண்டாடிடுவாங்க. இதன் அடிப்படையில் ஆங்கில அரசு என்ன பண்ணும்னா இவங்களை கைது பண்ணும். எப்போ கைது பண்ணும்னா 1908 மார்ச் 12ஆம் தேதி கைது பண்ணிடுவாங்க. எப்படி கைது பண்ணுவாங்கன்னா தேச துரோக குற்றம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து இவங்களை வந்து கைது பண்ணிடுவாங்க. இவங்களை வந்து சிறையிலும் அடைச்சிருவாங்க. இவங்க கைது செய்யப்பட்ட செய்தி வந்து அங்கே வந்து காட்டுத்தீ போல் பரவிடும். எங்கே பரவும்னா திருநெல்வேலியில் பரவும். பரவன உடனே அங்கே இருக்கிற மக்கள் வந்து ஆங்கில அரசுக்கு எதிராக போராடுவாங்க. போராட்டத்தில் துப்பாக்கிச்சூடும் நடக்கும். துப்பாக்கிச்சூட்டில் 4 பேர் வந்து இறந்து போயிடுவாங்க. இருந்தாலும் ஆங்கில அரசு நம்ம வ.உ. சிதம்பரனாரையும் சுப்பிரமணிய சிவாவையும் வெளியே விடாது. அவங்க மேலே குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது இவங்களுக்கு தீர்ப்பு கொடுக்குறாங்க. எப்போ தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னா 1908 ஜூலை 7 தீர்ப்பு கொடுக்குறாங்க. வ.உ.சியும் சுப்பிரமணிய சிவாவும் தேச துரோகம் செஞ்சாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அவங்களுக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு ஜெயிலில் அடைச்சிருவாங்க. ஜெயிலில் அடைச்ச பிறகு அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தா சுப்பிரமணிய சிவாவுக்கு 10 ஆண்டுகள் நாடு கடத்துதல் தண்டனை, அதாவது இங்கே இருக்கக்கூடாது வெளியே போகணும் அப்படிங்கிற நாடு கடத்துதல் தண்டனையை கொடுத்துருவாங்க. யாருக்கு? சுப்பிரமணிய சிவாவுக்கு. நம்ம வ.உ.சிவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஆயுள் தண்டனை கொடுப்பாங்க. ஆயுள் தண்டனை அப்படிங்கிறது 20 ஆண்டுகள் தண்டனை, ஆயுள் தண்டனை கொடுத்துருவாங்க. ஆனால் வ.உ.சி வந்து சும்மா இருப்பாரான்னு கேட்டால் இருக்க மாட்டார். ஆங்கில அரசை எதிர்த்து பேசுவார். எதிர்த்து பேசுனதுனால இன்னும் ஒரு ஆயுள் தண்டனை எக்ஸ்ட்ரா ஒரு 20 இயர்ஸ் கொடுத்துருவாங்க. மொத்தம் பார்த்தா இரட்டை ஆயுள் தண்டனை நம்ம வ.உ. சிதம்பரனாருக்கு விதிக்கப்பட்டிருக்கும். அவருடைய மேல்முறையீட்டின் அடிப்படையில் 6 ஆண்டு தண்டனையாக குறைக்கப்பட்டு அப்புறம் முடிஞ்சு திரும்பவும் வந்து வெளியே வந்திருப்பார். அடுத்தது நம்ம யாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா சுப்பிரமணிய பாரதியாரை தெரிஞ்சுக்க போகிறோம். பாரதியார் எங்கே பிறந்திருக்காருன்னா எட்டயபுரத்தில் பிறந்திருக்காரு. 1882 டிசம்பர் 11ஆம் தேதி பிறந்தார். இவர் மதுரையில் தமிழாசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. 1904 மதுரையில் தமிழ் ஆசிரியராக வேலை பார்த்துருக்காரு. இவரும் 1907 சூரத் மாநாட்டில் கலந்துக்கிட்டார். கலந்துக்கிட்டு இவரும் தீவிர தேசியவாத தலைவர்களுக்கு ஆதரவாக செயல்படுறாரு. குறிப்பாக இவர் சூரத் போயிட்டு வந்தார் பார்த்தீங்களா, அதை வச்சு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. என்ன புத்தகம்னா சூரத் சென்று வந்த பயணம் சென்னை மாகாண தீவிர தேசியவாதிகள் குறித்து அப்படிங்கிற ஒரு சின்ன புத்தகத்தை எழுதி அந்த புத்தகத்தையும் வெளியிட்டிருக்காரு. அடுத்தது இவர் 1904 சுதேசிமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகையின் துணை ஆசிரியராக பணியமர்த்தப்படுறாரு. 1907 தமிழ் வார பத்திரிகையான இந்தியா அப்படிங்கிற பத்திரிகையின் ஆசிரியராகவும் நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்தது இந்த இந்தியா பத்திரிகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்தியா என்ற பத்திரிகை தீவிர தேசியவாதிகளின் குரலாக மாறியது. இந்த பாயிண்ட் வந்து முக்கியங்க. தீவிர தேசியவாதிகளின் குரலாக விளங்கிய பத்திரிகை எதுன்னு பார்த்தா இந்தியா. அதே மாதிரி இதே சமயத்தில் பாலபாரதம் அப்படிங்கிற ஆங்கில பத்திரிகையையும் வெளியிட்டிருக்காரு பாரதியார். அடுத்தது சக்கரவர்த்தினி அப்படிங்கிற மாத இதழின் ஆசிரியராகவும் பணியாற்றியிருக்காரு. சக்கரவர்த்தினி இது எதுக்காக வெளியிடப்பட்டதுன்னா பெண்களின் மேம்பாட்டுக்காக வெளியிடப்பட்ட பத்திரிகையாகும். பாரதியாருக்கு தீவிர தேசியவாதத்தின் மீது எப்படி ஈர்ப்பு வருதுன்னு பார்த்தா விவேகானந்தரின் சீடரை சந்திக்கிறாரு. விவேகானந்தருக்கு பிறகு அவருடைய சீடராக இருந்தவர் யாருன்னு பார்த்தா அயர்லாந்து நாட்டு பெண்மணியான நிவேதிதா அப்படிங்கிறவங்க. இவங்களை 1905 பாரதியார் வந்து சந்திக்கிறாரு. நிவேதிதாவை பாரதியார் என்ன சொல்லியிருக்காருன்னா குருமணி அப்படின்னு சொல்லியிருக்காரு. குருமணினா ஆசிரியர்னு அர்த்தம். நிவேதிதா அவர்களை குருமணி அப்படின்னு தான் பாரதியார் வந்து கூப்பிடுவாராம். பாரதியாரும் பிற்காலத்தில் பிரச்சனைகள் மாற்றுறாரு. எப்படி மாற்றுறாருன்னா 1908 சென்னையில் மாபெரும் கூட்டத்தை கூட்டி சுயராஜ்ய நாள் அப்படிங்கிற நாளை வந்து கொண்டாடுறாரு. பாரதியாரும் தனிப்பட்ட முறையில் ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காரு. அந்த கூட்டத்தில் பாரதியாரின் பாடல்களை வந்து அச்சிட்டு எல்லாருக்குமே ஃப்ரீயாக கொடுக்கப்பட்டிருக்கு. பாரதியாரின் பாடல்கள் என்னென்ன பாடல்கள்னு பார்த்தா வந்தே மாதரம், அச்சமில்லை அச்சமில்லை, எந்தையும் தாயும் ஒரு பாட்டு இருக்கும், ஜெயபாரதம் அப்படிங்கிற ஒரு பாட்டு, எல்லாத்தையுமே பிரிண்டிங் பண்ணி மக்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாரதியார் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்பொழுது திலகர் வந்து ஒரு புத்தகத்தை எழுதியிருந்தாருங்க. என்ன புத்தகம்னா டெனட்ஸ் ஆஃப் நியூ பார்ட்டி அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை தமிழில் அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காரு. 1908 வ.உ. சிதம்பரனாருக்கு ஆதரவாக சாட்சியமும் கொடுத்துருப்பாரு. இவர் இதெல்லாம் பண்ணதுனால ஆங்கில அரசு என்ன பண்ணியிருக்கும்னா பாரதியாரை பிடிச்சு கொண்டு வாங்கன்னு சொல்லி ஆர்டர் போட்டுருவாங்க. ஆர்டர் போட்டதை தெரிஞ்சுட்ட பாரதியார் என்ன பண்ணுவார்னா பிரெஞ்சுக்காரர் கட்டுப்பாட்டில் இருக்கிற புதுச்சேரிக்கு தப்பிச்சு ஓடிடுவார். அங்கே போய் இருந்துக்கிட்டு அங்கேருந்து பத்திரிகையெல்லாம் வெளியிட்டிருப்பார். ஆனால் 1909 பாரதியின் படைப்புகளுக்கு தமிழ்நாட்டில் தடை விதிக்கப்பட்டிருக்கும். அடுத்து முக்கியமாக ஒரே ஒரு செய்தித்தாளை மட்டும் பார்த்துருவோம். என்னன்னு பார்த்தா இந்து. இந்து பத்திரிகை எப்படி உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தா ஜி சுப்பிரமணியம் அப்படிங்கிறவரும் அவருடைய நண்பர்கள் 5 பேரும் மொத்தம் 6 பேர் சேர்ந்து இந்து அப்படிங்கிற பத்திரிகையை உருவாக்குறாங்க. பிறகு சுப்பிரமணியம் அவரே வந்து தனியாக இண்டிவிஜுவலாக வந்து சுதேசமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகையையும் உருவாக்குறாரு. இந்த சுதேசிமித்திரன் அப்படிங்கிற பத்திரிகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த பத்திரிகை தான் தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி நாளிதழ். அதாவது டெய்லியும் வந்த நியூஸ் பேப்பர் எதுன்னு பார்த்தா சுதேசமித்திரன். இந்த சுதேசிமித்திரன் என்ன பண்ணியிருக்குன்னா வ.உ. சிதம்பரனார் தூத்துக்குடியில் பேசினார் பார்த்தீங்களா, அந்த உரைகள், அது மட்டும் இல்லாமல் தேசியவாதிகள் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிற செய்திகளெல்லாம் விரிவாக வெளியிட்டு இருந்திருக்கு.
அடுத்தது ஃபைனலாக ரெண்டே ரெண்டு சட்டங்களை மட்டும் பார்த்துக்குவோம். என்ன சட்டம்னா, ஆங்கிலேயர்கள் இப்படியெல்லாம் இவங்க பண்ணுறதை பார்த்துட்டு இரண்டு சட்டங்களை போடுறாங்க. முதல் சட்டம் 1908 போடப்பட்ட செய்தித்தாள் சட்டம். இரண்டாவது சட்டம் 1910 போடப்பட்ட இந்திய பத்திரிகை சட்டம். இந்த ரெண்டு சட்டங்களும் முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சூரத் பிளவை பார்க்க போகிறோம். 1907 நடைபெற்ற சூரத் பிளவு மிக முக்கியமான நிகழ்வு. அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.